வணக்கம் நண்பா. எல்லாருமே ஆரோக்கியமாக நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேங்க. Nofap சேலஞ்சில் வந்து எல்லாருமே இப்போ வந்து வர ஆரம்பிச்சிட்டிங்க, ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். காலையில் எழுந்ததுக்கப்புறம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரொட்டீனை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறீங்க, உங்கள் ரொட்டீனில் நீங்கள் வாழ ஆரம்பிக்கிறீங்க. ஆனால் இந்த Nofap challenge வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மைண்டில் வந்து போட்டுக்கிட்டு குழப்பிக்கிட்டே இருக்கீங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எந்திரிக்கிறீங்க, எல்லாம் ஃப்ரெஷ்ஷெல்லாம் ஆகிட்டு வேலைக்கு போகணுமோ போகிறீங்க, படிக்கிறவங்க படிக்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. நம்ம இந்த Nofap சேலஞ்சில் இருக்கிறோம் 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ம ஒரு அந்த ஒரு திங்கிங்கை வந்து உங்கள் மண்டைக்குள்ளே போட்டு நீங்கள் வந்து குழப்பிக்கிட்டே இருக்கீங்க. அப்படி அந்த ஒரு மைண்டுக்குள்ளே போட்டு நீங்கள் அந்த ப்ராசஸை ஓட்டிக்கிட்டே இருக்கும் பொழுது கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா, அது உங்களுக்கு வந்து முன்னாடி வந்து நிற்கும். உங்களால் எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது. எந்த ஒரு வேலையும் செய்ய முடியல அப்படின்னா உங்களோட மைண்டு பூரா பார்த்தீங்கன்னா அந்த Nofap சேலஞ்சை நோக்கி தான் போகும். இதில் என்னடா பிரச்சனை, இதெல்லாம் நல்லா தானே இருக்குது, இது வந்து இது தப்பு இல்லைல்ல, இது வந்து கரெக்டு தானே சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதுதான் பெரிய தப்பு. சின்ன வயசில் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, கடைக்கு போவோம், இல்லைன்னா எங்கேன்னு ஒன்று போவோம். நமக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சிரும். அப்போ வந்து நம்ம அதை வந்து வீட்டில் கேட்போம். வீட்டில் வந்து வாங்கி தரவே மாட்டாங்க. ஆனால் நம்ம லைஃப்பில் அது எப்படி இருக்கும் அப்படின்னா, என் லைஃப் அச்சீவ்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா அந்த பொருளை வாங்குறது தான். For example, Boomer bubble gum வந்து சின்ன வயசில் யாரும் பெருசாக வாங்கி தர மாட்டாங்க. அதெல்லாம் தப்பு, நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு வந்து அந்த வயசில் தான், நமக்கு அந்த டைமில் தான் அது வந்து நமக்கு அதிகமாக வாங்கணும், யூஸ் பண்ணணும், டேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி நமக்கு வந்து அதிகமாக அந்த ஒரு தாட் வரும். அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து Nofap challenge வந்து மண்டைக்குள்ளே போட்டுக்கிட்டு அதையே பற்றி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறதுனால தான் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அன்றாட வாழ்க்கையில் இருக்கிற நெசசரியான திங்ஸ் உங்களால் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியல, எதுவுமே வந்து உங்களால் வந்து ஒர்க் பண்ண முடியல, ஒரு கான்சன்ட்ரேஷனோட உங்களால் வந்து வாழ முடியல. அதுக்காக நான் வந்து Nofap சேலஞ்சை வந்து தூக்கி எறிஞ்சிருங்கன்னு நான் சொல்லலை. அது பாட்டுக்கு டீஃபால்ட்டாக உங்களோட மைண்டில் இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் அது வந்து ஒரு டீஃபால்ட்டாகவே இருக்கட்டும். அதை நீங்கள் வந்து கண்டுக்காமல் விட்டுட்டாவே போதும், உங்களுக்கு அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலைஸ் ஆயிரும். அதை நீங்கள் வந்து கண்டுக்கிட்டு அதை நீங்கள் வந்து பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால மட்டும்தான் அதோட ஆதிக்கம் அதிகமாகுது. அது வந்து நல்லதாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கும் யோசிக்கிறதுக்கும், அது கூட நம்ம வாழ்கிறதுக்கும். ஆனால் அதை பற்றியே யோசிக்கும் போது, சி என்னடா வாழ்க்கை, அவன் அவன் ஜாலியாக தான் இருக்கிறான், ஐம்பது வயசில் நாற்பது வயசில் செத்து போனால் என்ன, போயிட்டு போகுது, நம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு லிபரலாக வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அதை நீங்கள் வந்து கண்டுக்காமல் விட்டு இருந்தால் அது உங்களை வந்து தொந்தரவே பண்ணாது. நீங்கள் பாட்டுக்கு கேஷுவலாக உங்கள் லைஃப்பை ஓட்டலாம். நீங்கள் அதை பற்றி யோசிக்கிறதுனால, அதை பற்றியே நீங்கள் வந்து திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறனால உங்கள் மைண்டு என்ன ஆயிரும் அப்படின்னா, அதுக்கு மட்டும்தான் உங்கள் மைண்ட் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். வேறு எதுக்கும் உங்களுக்கு வந்து பெருசாக வேலை செய்யவே செய்யாது. வேறு எந்த ஒரு விஷயத்துக்கும், படிக்கிறதா இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், வேலை பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை எங்கன்னா வெளியே போகிறதா இருக்கட்டும், என்னதான் இருந்தாலும் சரி நம்ம வந்து தடுமாறிடுவோமோ, நம்ம வந்து நிலை மாறி போயிடுவோமான்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயமும் ஒரு பதட்டமும் வந்துக்கிட்டே இருக்கும். So just leave that.
அதுக்குன்ட்டு நான் அதை வந்து விட்டுட்டு பழைய மாதிரி போய் சுய இன்பம் பண்ணுங்கள், ஆபாசம் படம் பார்க்கல பாருங்க நான் தயவு செய்து நான் வந்து சொல்லவே இல்லை. நான் அப்படி போட்டேட்டே பண்ணல. அது நீங்கள் வந்து கண்டுக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த மைண்ட் உங்களுக்கு வந்து அந்த இதில் போகாமல் இருந்துருச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து பேக் எண்டில் ஒர்க் ஆகும். சரியா? உங்கள் உங்களுடைய சப்கான்ஷியஸில் அது உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகிட்டே இருக்கும். பெனிஃபிட்ஸ் நீங்கள் வந்து அனுபவிச்சுட்டே இருப்பீங்க. அதை நீங்கள் வந்து ப்ரைமரியாக கொண்டு வந்து ப்ரைமரி திங்காக உங்கள் வாழ்க்கையில் வச்சு அதை நீங்கள் பார்க்கறதுனால மட்டும்தான் உங்களால் பார்த்தீங்கன்னா எதுலேயுமே வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் ஒரு நாள் நீங்கள் வந்து ரீலாப்ஸ் ஆகிறதுக்கான ரீசனும் அதாக தான் இருக்கும். ஸோ எல்லோரும் சொல்கிற மாதிரி நீ வந்து என்ன நினைக்கிறாயோ அதாகவே ஆவாய், கரெக்டு தான். ஆனால் நீங்கள் nofap சேலஞ்சில் அதை மட்டும் நீங்கள் பற்றி யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் வந்து ரீலாப்ஸ் ஆவீங்க. நான் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், நிறைய பேர்த்தோட அனுபவத்தில் இருந்தும் நான் சொல்கிறேன். சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் வந்து nofap சேலஞ்சில் இருந்தேன், அதுக்கப்புறம் நான் ரீலாப்ஸ் ஆகிட்டேன் அப்படின்ட்டு. என்னடான்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன ரீசன், எப்படி இருந்தீங்க, எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, எதனால் ரீலாப்ஸ் ஆனீங்கன்னு நம்ம வந்து கொஞ்சம் டீப்பாக கேட்கும்பொழுது என்ன தெரியுமா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் வந்து எப்போவுமே நான் வந்து ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். யோசிக்க யோசிக்க எனக்கு வந்து வேறு எதுவுமே தெரியாமல் அது மட்டும் என் வாழ்க்கையில் வந்து தெரிய ஆரம்பிச்சிது. அப்போ நான் வந்து நம்ம கால் வைக்கிற இடம் வந்து கரெக்டாக இருக்குமா, நம்ம நடந்து போகிறோம் கரெக்டாக நடந்து போகிறோமா, இந்த nofap சேலஞ்சில் நம்ம இந்த பாதையில் நடந்து போயிட்டுருக்கோம் கரெக்டாக போகிறோமா, எங்கன்னா நிலை மாறி போயிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மைண்ட் செட்டே எனக்கு வந்து அதிகமாக இந்த இருபது நாளாக இருந்துச்சு. ஒரு நாள் அது வந்து ரொம்ப பேர்ஸ்ட் ஆகி நான் வந்து ரீலாப்ஸ் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வருது. ஆனால் நீங்கள் அதை வந்து nofap சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணும்பொழுது அதை நீங்கள் எதுவுமே கண்டுக்காமல் கேஷுவலாக எப்பயும் போல் அந்த கெட்டதெல்லாம் பண்ணாமல் நல்லது மட்டும் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியாமல் பேக் எண்டில் இது வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருக்கும். இது வந்து நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணாமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த nofap சேலஞ்சில் இருக்கிறோம், அப்பாடா நம்ம வந்து இன்றைக்கி இந்த ஒரு நாளை கம்ப்ளீட் பண்ணிட்டோம், நாளைக்கு செகண்ட் டே, நான் நாளைக்கு தேர்ட் டே, இப்படிங்கிற மாதிரி நீங்கள் அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால மட்டும்தான் ஒரு பயமும் ஒரு பதட்டமும் ஒரு தயக்கமும் உருவாகி உங்களையே அறியாமல் உங்களையே மீறி நீங்கள் வந்து சுயஇன்பம் செஞ்சு நீங்கள் வந்து இந்த சேலஞ்சிலிருந்து கொஞ்சம் பேக் ஆகி போயிடுறீங்க. இதுதான் வந்து ஒரு மேஜர் ரீசனாக இப்போ இருக்குது. இது மட்டும் நான் மேஜர்னு சொல்லலை, இதுவும் one of the major reason. So இதை நீங்கள் வந்து கொஞ்சம் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தடுமாறி போக மாட்டீங்க, நிலை மாறி போக மாட்டீங்க. கரெக்டாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வந்து பெர்ஃபெக்டாக நீங்கள் வந்து வாழ ஆரம்பிப்பீங்க. இது பாட்டுக்கு பேக் எண்டில் உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கே தெரியாமல் நல்ல ஒரு பலனும் நல்ல ஒரு பெனிஃபிட்டும் உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி நீங்கள் வந்து டே ஒன்னில் இருக்கீங்க, இன்றைக்கி மார்னிங் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை அப்படியே விட்டுருங்க, அதை நீங்கள் கண்டுக்காமல். ஆனால் உங்கள் மைண்டில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மெயினாக வச்சுக்கோங்க, என்னென்னா நாம் வந்து தப்பு பண்ணக்கூடாது, நல்லது மட்டும் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த நல்லதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். நல்லதுன்னா படிக்கிறதா இருக்கட்டும், பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், உங்களோட டே டு டே உங்களோட வேலைகள் இருக்குல்ல, இம்பார்ட்டன்ட் ப்ரியாரிட்டிஸ் ஒர்க் இருக்குல்ல, அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. கண்டுக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் வந்து நிலை மாறி தடுமாறி போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்கள் மைண்ட் வந்து அதை பற்றி யோசிக்கிறதுனால, அண்ட் உங்களுக்கு வந்து நிறைய எனர்ஜி இருக்கிறனால அதை வந்து எங்கே வெளியே ஓவர்ஃப்ளோ இல்லைனா அதை வந்து நம்ம வந்து எங்கே வெளியேற்றலாம் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மைண்டில் உங்களை வந்து ஒரு போட்டு ஒரு கேம் ஆடி உங்களை வந்து கடைசியில் அதை பண்ண வச்சு அது வந்து சந்தோஷம் அடைஞ்சிரும் உங்களோட மைண்டு. ஆனால் நீங்கள் ஆக மாட்டீங்க. ஸோ அதனால் ரொம்ப சிம்பிள். எழுந்து காலை எழுந்துக்கிறீங்க, உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள்லாம் பாருங்கள், அனுபவிங்க. Nofap சேலஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்காதீங்க, அதை வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. இது வந்து கேட்க ரொம்ப ஒரு நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்த ஆரம்பிச்சிங்க, இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் சத்தியமாக Nofap சேலஞ்சில் வந்து ரொம்ப நாளுக்கு நீங்கள் இருக்கலாம். இருபது நாள், முப்பது நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதம் நீங்கள் வந்து ஈஸியாக கடந்து போகலாம். இது வந்து ஒரு சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி. ஆனால் இது நீங்கள் ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சீக்கிரமாக சக்ஸஸ் ஆகலாம். இது ஒன்று இருந்தால் போதும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களால் நீங்கள் வந்து சக்ஸஸை மட்டும்தான் பார்ப்பீங்க. ஏன்னா பேக் எண்டில் உங்களுக்கு வந்து ஒரு சக்தி உருவாகிட்டுருக்கு, உங்களுடைய விந்து சக்தி. அதுதான் வந்து ஒரு குழந்தையை உருவாக்குது. அந்த ஒரு குழந்தையை உருவாக்குற விந்து சக்தினால் உங்களை ஏன் வந்து இன்னும் மேம்படுத்த முடியாது? உங்களுடைய வாழ்க்கையை அதை அதால் மேம்படுத்த முடியாது? பெர்ஃபெக்டாக பண்ணும். I'm damn sure. But நீங்கள் என்ன பண்ணணும்னா வந்து உங்களுடைய வேலையில், உங்களுடைய ஒர்க்கில், உங்களுடைய படிப்பில், உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் ஃபோக்கஸாக இருக்க மட்டும் பாருங்கள். Nofap சேலஞ்சில் வந்து நம்ம வந்து பயங்கரமாக இருக்கணும் அதெல்லாம் வேணாம். அது வந்து ஜஸ்ட் லைக் that மாதிரி அது வந்து உங்கள் கூடவே இருக்கட்டும். அப்படி இருந்துட்டால் நீங்கள் சத்தியமாக ஜெயிப்பீங்க. உன் வாழ்க்கை உன் கையில். நன்றி நண்பா.